அலைபாயுதே என்ற படத்திற்காக வைரமுத்து பாடல் எழுத ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் ஹரிஹரன் பாடிய பாடல் இது.
பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை மூட்டும் பச்சை நிறமே புல்லின் சிரிப்பும் பச்சை நிறமே எனக்கு சம்மதம் தருமே.
பச்சை நிறமே பச்சை நிறமே இலையின் இளமை பச்சை நிறமே உந்தன் நரம்பும் பச்சை நிறமே எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே.
இலையில் காணும் கிளியின் மூக்கு, விடலை பெண்ணின் வெற்றிலை நாக்கு, புத்தம் புதிதாய் ரத்த ரோஜா பூமி தொடா பிள்ளையின் பாதம். எல்லா சிவப்பும் உந்தன் கோபம், எல்லா சிவப்பும் உந்தன் கோபம். திவான மறைக்கும் மஞ்சள், அக்கினி கொழுந்து பூத்த மஞ்சள், தங்கத்தோடு ஜனித மஞ்சள், கொன்றை பூவில் குளித்த மஞ்சள், மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
மாலை நிலவின் மரகத மஞ்சள், எல்லா தங்கம் உந்தன் நெஞ்சில். வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே மழையின் உலகின் தும்பை நிறமே, வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே விழியில் பாதி உள்ள நிறமே, மழையில் முளையும் தும்பை நிறமே உனது மனசு நிறமே, உனது மனசு நிறமே, உனது மனசு நிறமே.
சகியே ஓஹோ ஸ்நேகிதியே ஓஹோ, காதல் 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 நிறமுண்டு.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.